ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷை உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்னு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சவுச்சவ் போட்டு கூட்டு வச்சேன் இல்லைங்களா? அந்த சவுச்சவ் தோலை வந்து நல்லா எலசாக இருந்ததுங்க. அதை சீவன தோலை ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி தண்ணி வடித்து வச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்புக்கு வந்து துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இந்த தொகையலுக்கு தேவையான காரம் வந்து ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன், நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ வாணலில் எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விடுங்க. இப்போ நம்ம இதில் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பும் அந்த மிளகும் வந்து வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு பாதி வந்த உடனே, இந்த பாதி செவந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா செவந்து வர வரலும் வறுத்துக்கலாங்க. நல்லா பருப்பு செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்தலை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே வத்தலை போட்டுட்டிங்கன்னா டக்குன்னு அந்த பருப்புலாம் வேகிறதுக்குள்ளே மிளகா வந்து கருகிடும். இப்போ செவந்ததுக்கப்புறமா வத்தலை போட்டாச்சு. நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த தொகையல் வந்து அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ இந்த பருப்பும் மிளகாவும் செவக்க வறுத்தாச்சு. அடுத்ததான் அதே எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சவுச்சவ் தோலை சேர்த்துக்கலாம். இதை பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப எலசாக இருந்ததுனால சீக்கிரம் வதங்கிடுமே நான் அப்படியே போட்டுட்டேங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க இதையும் வறுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம் தண்ணி பசை போகிற வரலும் நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா டக்குன்னு இது வதங்குறதுக்குள்ளே மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் கருகிடும். அதனால் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்டுக்கு முன்னாடி மஞ்சள் பொடியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டுத்தையும் எடுத்தாச்சு. ஃபைனலாக வந்து நம்ம அந்த தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதில் வந்து வெண்டைக்காய் பொரியலுக்கு பாதி எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து தொகையலுக்கு எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து தொகையலுக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா தேங்காய் தொகையல் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது கைப்படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வரலும் கெடாமல் இருக்குங்க. இப்போ இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அடுத்தது பார்க்கலாம். வறுத்ததெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். அதுக்குள்ளே வேறு ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். சில பேருக்கெலாம் வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது கொழு கொழுன்னு ஆகிடுதுன்னு சொ சொல்லுவாங்க. எப்போவுமே வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம பயம் இல்லாமல் வந்து உதிர் உதிராக பொரியல் செய்யலாம். இப்போ க நறுக்கி வச்ச வெண்டைக்காயில் வந்து மஞ்சள் பொடியும் உப்பு பெருங்காய பொடியெல்லாம் சேர்த்துருக்கேன். அடுத்தது எண்ணெய் வாணலில் வந்து எண்ணெய் வச்சு கடுகு, ரெண்டு வத்த மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு பருப்பு செவந்த உடனே நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக எப்போவுமே வெண்டைக்காய் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் பொரியல் செய்யும்போது குழ குழன்னு ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தொகையல் வந்து சூப்பராக அரைச்சாச்சு. கொஞ்சம் ரவை பதத்துக்கு குறை குறைன்னு அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தொகையல் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது வெண்டைக்காய் பொரியல் பாருங்கள். எப்போவுமே வந்து வெண்டைக்காய் பொரியல்லாம் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இப்போ நான் எப்போவுமே இதில் வந்து இட்லி பொடியும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துப்பேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்தாச்சுங்க. இப்போ சூப்பராக நல்லா உதிர் உதிராக வெண்டைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன மினி லஞ்சுன்னு பார்த்துடலாங்களா? சாதம், அடுத்தது சவு சவு தேங்காயெல்லாம் போட்டு பைத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு கூட்டு, அடுத்ததாக வெண்டைக்காய் பொரியல். நல்லா எவ்வளோ பொல பொலன்னு உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது சவு சவு தோலை வச்சு நம்ம தொகையில் அரைச்சோல்ல அந்த தொகையிலுங்க. இது வந்து காலையில் என் பையனுக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டு மீதி இருந்த சாதம். இன்றைக்கி இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு லஞ்சு.